அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தினுடைய ஏழாவது நோன்பை நாம் எல்லாம் நோற்றிருக்கின்றோம். எல்லா காலங்களிலும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நாம் செய்யக்கூடிய இஸ்திக்ஃபாரை, பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொள்வதோடு மாத்திரமின்றி நம்முடைய பாவங்களையும் அல்லாஹ் மன்னிக்கின்றார். மற்ற பதினோரு மாதங்களிலே நாம் செய்யக்கூடிய பாவ மன்னிப்பை விட, இஸ்திக்ஃபாரை விட ரமலானுடைய காலகட்டங்களிலே அதிகம் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே நாம் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும், பாவ மன்னிப்புகள் தேட வேண்டும். காரணம், மற்ற மாதங்களிலே அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிப்பதை விட சங்கையான இந்த ரமலான் மாதத்திலே நம்முடைய பாவங்களை அதிகமாக மன்னிக்கிறான் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சூரத்து ஜுமர் என்ற அத்தியாயத்தில் ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே ஒரு செய்தியை சொல்லி காட்டுகின்றார். யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுசிஹிம் லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா. வரம்பு மீறி பாவம் செய்தவர்களே, அல்லாஹுடைய அருளை விட்டும் நிராசை அடைந்து விடாதீர்கள், நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். ஏனென்று சொன்னால், இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அவன் மன்னித்து மன்னிக்கப்பட்டவரின் மீது அன்பு செலுத்தக்கூடியவனாக இருக்கிறான் என்று இந்த வசனத்திலே அல்லாஹு சொல்லி காட்டுகின்றான். சில பேர்கிட்ட நீங்க பாவ மன்னிப்பு தேடுங்க அப்படின்னு சொன்னா, நாங்க எவ்வளவோ பாவம் செஞ்சிட்டோம், எங்களை எப்படி அல்லாஹ் மன்னிப்பான் என்று அவர்கள் சொல்வார்கள். இவர்களுக்காக வேண்டியே இந்த வசனத்தை அல்லாஹ் இறை இறக்கி வைத்ததை போன்று இருக்கிறது. வரம்பு மீறி பாவம் செய்தவர்களே, காலம் முழுக்க பாவத்திலேயே மூழ்கி கிடக்கிறார், அல்லாஹ் அவரையும் மன்னிப்பான்.
அப்போ எவ்வளவுதான் பாவத்தில் எவ்வளவு தூரம் நாம் சென்றாலும் கூட திருந்தி திரும்பி அல்லாஹ்விடம் வந்துவிட்டால் நிச்சயமாக அல்லாஹு அந்த பாவங்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறார். இந்த ரமலானை என்னுடைய மகத்துவத்தை நாம் அறியாமல் இந்த ரமலானை நாம் நழுவிவிட கூடாது. இந்த ரமலானை நாம் பயன்படுத்தி கொண்டு, யா அல்லாஹ் என் பாவங்களை மன்னித்து விடு, என் பெற்றோரின் பாவங்களை மன்னித்து விடு, காலம் சென்ற என்னுடைய முன்னோர்களின் பாவங்களை மன்னித்து விடு என்று நாம் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தினால், கண்ணீர் சிந்தினால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பாவங்களையும் மன்னிப்பான், நம் முன்னோர்களின் பாவங்களையும் மன்னிப்பான் என்பதில் மாற்று கருத்திற்கு இடமே கிடையாது. ஏன்னா அல்லாஹ்வே வாக்களிக்கின்றான், இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, எல்லா பாவங்களையும் அவன் மன்னிப்பான். நாம தான் மன்னிப்பு கேட்பதற்கு தயாராக இருக்க வேண்டும், முன்வர வேண்டும். அல்லாஹ் மன்னிப்பதற்கு அவன் தயாராக இருக்கிறான். என் அடியான் என்றைக்கு கரம் ஏந்துகின்றானோ, கண்ணீர் சிந்துகின்றானோ, நான் அவன் பாவங்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறேன் என்று அல்லாஹு அல் குர்ஆனிலே அறைகூவல் விடுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூலிலே இருபத்தி ஓராயிரத்தி முன்னூற்றி அறுபத்தெட்டாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. அல்லாஹு கூறுகின்றான், யப்ன ஆதம், மனிதா, இன்னக மா தஅவுதனி வ ரஜௌதனி கஃபர்து லக அலா மா கான ஃபீக. மனிதா, நீ என்னை அழைக்கின்ற காலமெல்லாம், என்னிடத்தில் பிரார்த்தனை செய்யும் காலமெல்லாம், நான் பதில் அளிப்பேன் என்று என் மீது நீ ஆதரவு வைக்கும் காலமெல்லாம், நீ எந்த குற்றத்தில் ஊறி போய் திளைத்து இருக்கிறாயோ அந்த குற்றத்தை விட்டு வெளியே வா, உன்னை மன்னிப்பதற்கு நான் தயாராக இருக்கிறேன். யவன ஆதம் லவ் பலகத்து துனூபுக்க அனானசமாயி, நீ செய்த குற்றம் வானத்தின் மேகத்தின் அளவிற்கு இருந்தாலும் கூட, சும்ம இஸ்தக்ஃபர்தனி கஃபர்து லக வலா உபாலி, மேகத்தின் அளவுக்கு நீ பாவம் செய்து அதற்கு பின்னால் மனம் திருந்தி என்னிடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டாலும் நான் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறேன், அதை பொருட்படுத்தவே நான் மாட்டேன் என்று அல்லாஹு கூறுகிறார். யபன ஆதம் இன்னக லவ் அத்தைத்தனி பிகுராபில் அருதி ஹத்தாயா, பூமி முழுவதும் குற்றமாக நீ என்னிடத்தில் கொண்டு வந்தாலும், பூமி முழுக்க அவனுடைய குற்றத்தை பூமி முழுக்க பரப்பி வைத்தாலும் பூமி கொள்ளாது, அவ்வளவு பாவம் செய்திருக்கிறார்.
அப்படிப்பட்ட பாவிகள் உலகத்துல இருக்கத்தான் செய்யறாங்க, இல்லைன்னு சொல்லல. இல்லாம அல்லாஹ் சொல்லுவானா அந்த வார்த்தைய? அப்ப பூமி முழுவதும் குற்றமாக நீ செய்திருந்தாலும் கூட சும்மா லகீத்தனி லா துஷ்ரிக் பி ஷைஅன், எனக்கு இணை வைக்காமல், அது முக்கிய நிபந்தனை. இணை வைப்பை மட்டும் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்காமல் ஒருவன் இறந்துவிட்டால் ஹர்ரம் அல்லாஹு அலைஹில் ஜன்னா, அவனுக்கு சொர்க்கமே ஹராமாக ஆகிவிடும். சொர்க்கத்தின் வாடையை கூட நுகர முடியாது. அப்ப ஷிர்கு வைக்காத நிலையில் என்னை நீ சந்தித்தால் மக்ஃபிரத்தன், நான் உனக்கு மன்னிப்பேன் என்று அல்லாஹு கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். அல்லாஹுடைய கட்டளையை பாருங்கள். சூரத்து முஸம்மில் அதுல இருபதாவது வசனத்திலே அல்லாஹு சொல்கின்றான், வஸ்தக்ஃபிருல்லாஹ், அல்லாஹுவிடத்திலே நீங்கள் பாவ மன்னிப்பு தேடுங்கள். சூரத்து ஹூதுல மூன்றாவது வசனத்திலே அல்லாஹு கூறுகின்றான், நீங்கள் உங்கள் இறைவனிடத்திலே மன்னிப்பு தேடுங்கள், இறைவனின் பக்கம் நீங்கள் மீண்டு விடுங்கள். மன்னிப்பு தேடிய பின்னால அதே குற்றத்திற்கு மறுபடியும் போகக்கூடாது. திரும்ப திரும்ப பாவம் செய்யறது, திரும்ப திரும்ப இஸ்திக்பார் செய்யறது, இவருடைய பாவ மன்னிப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார். ஒரு பாவம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்கின்றோமா, அதோடு நிறுத்தி கொள்ள வேண்டும். அந்த பாவத்தின் பக்கம் திரும்ப நாம் செல்வது கூடாது. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த சங்கையான ரமலான் மாதத்திலே நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்கு தயாராக இருக்கின்றான். நாம தான் முன் வர வேண்டும். சங்கையான ரமலான் மாதம் வந்தும் ஒருவர் பாவ மன்னிப்பு தேடி நரகத்தை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அவனை விடவும் நஷ்டவாளி வேறு யாருமே கிடையாது என்பதையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு கற்றுத் தருகிறார்கள். தபரானி அப்படிங்கிற நூல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது ஹதீஸாகவும், பஸார் என்ற நூல்ல நாலாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி ஏழாவது ஹதீஸாகவும் ஒரு செய்தி பதிவு செய்யப்படுகிறது. ஜாபிர் இப்னு சமரார் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை நமக்கு அறிவித்து காட்டுகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அத்தானி ஜிப்ரீல், என்னிடத்திலே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருகை தந்தார்கள். ஃபக்கால யா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் திருத்தூதரே, மன் அதரக்க வாலிதைஹி ஃபமாத்த ஃபதஹலன் நார ஃபஅபஅதஹுல்லாஹ், பெற்றோரை பெற்றுக்கொண்டு தாய் தந்தையையோ அல்லது தாயை மட்டுமோ அல்லது தந்தையை மட்டுமோ பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு பணிவிடை செய்யாமல் எவன் நரகத்திற்குள்ளால் நுழைந்து விடுகிறானோ, பெற்றோருக்கு பணிவிடை செய்வது என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல, ஜிஹாதை விட சிறந்த காரியம். அல்லாவின் பாதையிலே புறப்பட்டு சென்று போர் புரிவதை விட பெற்றோருக்கு சங்கை செய்வது, பெற்றோரை பராமரிப்பது மிகச்சிறந்த காரியம் என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். பெற்றோரா ஜிஹாதா அப்படின்னு வரும் பொழுது பெற்றோரைத்தான் நாம் தேர்வு செய்ய வேண்டும். ஜிஹாதுக்கு போயிட்டு என் பெற்றோர் அல்லாஹ் பார்த்துக்கிறவான் அப்படின்னா இது நன்மையான காரியம் அல்ல, இஸ்லாத்திற்கு மாற்றமான ஒரு காரியம். பெற்றோரை பராமரிப்பது ஜிஹாதை விட, அல்லாவின் பாதையில் போர் புரிவதை விட சிறந்த செயல் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்க, பெற்றோரை பராமரிக்காமல் நம்ம என்னதான் நன்மைகள் செய்தாலும் நாம சுவர்க்கத்தை பெற்றுக்கொள்ளவே முடியாது. ஊர் முழுக்க சாப்பாடு போடுதாரு, பெற்றோருக்கு ஒரு கவலம் கொடுக்கல, ஒரு மடக்கு தண்ணீர் கொடுக்கல, சொர்க்கம் செல்லவே முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். இப்ப ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் துவா செய்யறாங்க, பெற்றோரை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு பணிவிடை செய்வதின் மூலமாக எந்த பிள்ளைகள் சொர்க்கத்திற்கு செல்லாமல் நரகத்திற்கு செல்கிறார்களோ அவர்கள் நாசமாகட்டும் என்று சொன்னவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபகுல்து ஆமீன், ஆமீன் என்று நான் சொன்னேன். ஆமீன்னா என்ன அர்த்தம்? இஸ்தஜிப் துஆ அனா, எங்கள் அழைப்பிற்கு நீ பதில் கொடு அப்படின்னு அர்த்தம். ஆமீன்னா என்ன அர்த்தம்? ஆமீன்கிற வார்த்தைக்கு என்ன விளக்கம் அப்படின்னா, இஸ்தஜிப் துஆ அனா, எங்களுடைய அழைப்பிற்கு நீ பதிலை கொடு, உன்னிடத்தில் பதிலை நான் தேடுகிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த துஆவிற்கு ஆமீன் என்று சொன்னார்கள். அடுத்து ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, மன் அதரக ஷஹர ரமலான ஃபமாத்த ஃபலம் யுக்ஃபர் லஹு, ரமலான் மாதத்தை பெற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பு தேடாமல் எவன் பாவியாகவே இறந்து விட்டானோ, ஃபஅத்ஹல நார ஃபஅபஅதஹுல்லாஹு, அல்லாஹ் அவனை சொர்க்கத்தை விட்டும் தூரமாக்கி விட்டான், இவன் நாசமாகட்டும் என்று துஆ செய்ய, குல்து ஆமீன், நான் ஆமீன் என்று சொன்னேன். அப்ப ரமலான் மாதத்துல நம்ம இஸ்திக்பார் செய்து நம்முடைய பிழைகள் பொறுக்கப்பட்டு சொர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாக நாம் மாற வேண்டும்.
நரகத்திற்கு செல்லக்கூடியவர்களாக நாம் இருந்தால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய சாபத்திற்கு பெருமானார் அவர்கள் ஆமீன் சொல்றாங்க. அந்த துவா நமக்கு நிச்சயமாக வேண்டாம். அப்ப ரமலான் மாதத்துல சகர் நேரத்துல இஃப்தாருடைய நேரத்துல அஸ்தக்ஃபிருல்லா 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 அப்படிங்கிற இஸ்திக்ஃபாரை நாம் அதிகம் அதிகமாக சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். தூபா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், மறுமை நாள் ஆகரத்துல யாருடைய அமல்களின் ஏட்டில் அதிகமான இஸ்திக்ஃபார்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதோ அவருக்கு நற்செய்தி உண்டாகட்டும், சொர்க்கத்தை கொண்டு நற்செய்தி உண்டாகட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதான் ரமலானுடைய காலங்கள்ல அதிகமாக நாம் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். மற்ற மாதங்களிலும் இஸ்திக்ஃபார் செய்ய வேண்டும். ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பின்னாலேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் சலாம் கொடுத்த பின்னால மூன்று முறை அஸ்தக்ஃபிருல்லாஹ் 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 என்று சொல்வார்கள். பாவங்கள் மன்னிக்கப்பட்ட ரசூலுல்லாஹ் ஒரு நாளைக்கு நூறு முறை இஸ்திக்பார் செய்வாங்களாம், ஹதீஸ்ல பதிவு செய்யப்படுது. அப்ப பாவத்திலே மூழ்கி கிடக்கிற நானும் நீங்களும் ஒரு நாளைக்கு கோடி முறைகள் செய்தாலும் நம் பாவங்கள் மன்னிக்கப்படுமா என்பது கேள்விக்குறிதானே. அதனால இன்ஷா அல்லாஹ் நாம் அந்த ரமலானுடைய காலகட்டத்தில் ஏழு நோன்பை நாம் கடக்கப் போகிறோம். மீதம் இருக்கின்ற நாட்களிலாவது நம் குடும்பத்தாரை தட்டி எழுப்ப வேண்டும், அக்கம் பக்கத்தாரை நாம் தட்டி எழுப்ப வேண்டும். நான் இஸ்திக்ஃபார் செய்கிறேன், நீங்களும் இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்னு நாம என்ன செய்யணும் அப்படின்னா தாவா செய்ய வேண்டும். இப்ப மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூன்றாவதாக ஒரு துவா செய்தார்கள். என்ன துவா? வமன் துகிர்த இந்தஹு ஃபலம் யுஸல்லி அலைக்க ஃபமாத்த ஃபதஹலன் நார. இது ஒரு முக்கியமான ஒரு குறிக்கோள், முக்கியமான ஒரு செய்தி. ரசூலுல்லாஹ்வுடைய பெயரை சொல்லும் பொழுது முஹம்மத் அப்படிங்கிற பெயரை கேட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாய் நிரம்ப ரசூலுல்லாஹ் மேல நம்ம ஸலவாத்து சொல்ல வேண்டும். இன்னைக்கு ஜும்மாக்கள்ல நம்ம பார்க்கிறோம், அல்லது மற்ற மற்ற கூட்டங்கள்ல நம்ம பார்க்கிறோம். ஒரு சபையில ஆயிரம் முறைகள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்லப்பட்டால் யாருமே வாயை திறந்து ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத்து சொல்றதே இல்லை. வாழ்க்கையில ஒரு முறை ஸலவாத்து சொல்வது வாஜிப், ரசூலுல்லாஹ் மேல ஸலவாத்து சொல்லணும். ஆனா ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்கும் பொழுதெல்லாம் சொல்றது கடமை. முஹம்மத் அப்படிங்கிற பேரை கேட்டாலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஸலவாத்து சொல்ல வேண்டும். இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்ன துவா செய்றாங்க? அல்லாஹ்வின் திருத்தூதரே, உங்கள் பெயர் கூறப்பட்டு யார் உங்கள் மீது ஸலவாத்தை சொல்லவில்லையோ அவனும் நாசமாகட்டும். அபஅதஹுல்லா அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ் அவனை தன் அருளை விட்டும் தூரமாக்கட்டும் அர்த்தம். அப்ப நாசமாகட்டும். ஃபக்குல் ஆமீன், ஜிப்ரீல் சொல்றாங்க ஆமீன் சொல்லுங்க. ஃபக்குல்து ஆமீன், நான் ஆமீன் என்று சொன்னேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸிலே நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். அதனால இந்த ரமலானுடைய காலகட்டங்கள்ல அதிகமாக நாம் இஸ்திக்ஃபார்கள் செய்ய வேண்டும், மற்ற மாதங்களிலும் செய்ய வேண்டும். இரண்டாவது என்ன அப்படின்னா, பெற்றோர்கள் உயிரோடு இருப்பார்களேயானால் அவர்களுக்கு நாம் மரியாதை செய்ய வேண்டும், பணிவிடைகள் செய்ய வேண்டும். தொழுகைக்காண்டி புறப்பட்டு இருக்கிறோம், பெற்றோர்கள் பசிக்குதுப்பா ஏதாச்சும் சாப்பாடு தாப்பான்னு கேட்குறாங்க. தொழுகையை கூட பின்னால தொழுதுக்கலாம். பெற்றோரின் பசியை நாம் போக்க வேண்டும். ஏன்னா குழந்தைகளாக அவர்கள் மாறிவிடுவார்கள். வாழ்நாள் அதிகரிக்க அதிகரிக்க நானும் நீங்களும் எப்படி மாறிடுவோம்? சூரத்து யாசின் அல்லாஹ் சொல்றான்ல, வமன் அம்மீர்ஹூ நுனக்கிஸ்ஹூ ஃபில் கல்க், யாருக்கு நாம் வாழ்நாளை அதிகரிக்க செய்கின்றோமோ அவர்களை நாம் தலைகீழாக புரட்டி விடுவோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? குழந்தையாவே அவங்க மாறிடுவாங்க. பசியை தாங்க மாட்டாங்க, தாகத்தை தாங்க மாட்டாங்க, முரண்டு பிடிப்பாங்க. நாம என்ன செய்யணும்னா பொறுத்து தான் போகணும். சனியனை செத்து தொலையன் அப்படின்னு வார்த்தையெல்லாம் நம்ம சொல்றாங்க, பல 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 பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. தயவு செய்து அந்த மாதிரி வார்த்தைகளை நாம் சொல்வதே கூட. சரி, பெற்றோர்கள் இறந்து விட்டார்களா, அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேட வேண்டும், அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும். அவர்கள் உயிர் வாழும் பொழுது யாரோடு நட்பு வைத்திருந்தார்களோ, நல்ல நட்பு வைத்திருந்தார்களோ, அவர்களோடு பிள்ளைகளும் நட்பு வைத்துக் கொள்ள வேண்டும். எங்க அத்தா அம்மா இறந்துட்டாங்க, இனிமே அந்த நட்புலாம் தேவையில்லை, எங்க வீட்டுக்கு வராதீங்க அப்படிலாம் நம்ம சொல்லக்கூடாது. அவர்கள் எந்த காரியங்களை நற்கர்மங்களை இந்த உலகத்தில் வாழும்போது செய்தார்களோ, முடிந்தால் நாமும் அந்த நற்கர்மங்களை செய்ய வேண்டும். பெற்றோருக்காக நாம் எப்படி துவா செய்யறது? ரப்பியக்ஃபிர்லி வலிவாலிதைய, அல்லாஹ்வே குர்ஆன்ல கற்றுத்தாரான். யா அல்லாஹ் என் பாவத்தை மன்னிச்சிரு, என் பெற்றோருடைய பாவத்தை மன்னித்து விடு. ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா, நான் சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுது என்னை வளர்த்து ஆளாக்கிய காரணத்தினால் இறைவா உன்னிடம் வந்துவிட்ட என் பெற்றோர்களையும் நீ பராமரித்துக்கொள், பாதுகாத்துக்கொள் அப்படிங்கிற துவாவை நம்ம செய்யணும். இஸ்திக்ஃபார்கள் அதிகமாக தேட வேண்டும். பெருமானார் மீது சலவாத்தை சொல்ல வேண்டும். ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்கும்போது கட்டாயமா சலவாத்து சொல்லணும். சில பேர் வாயில கொலக்கட்டையை வச்சுட்டு கம்முன்னு உட்கார்ந்து இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது.
ரசூலுல்லாஹ்வுடைய பேரை கேட்ட உடனேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிற வார்த்தையை நாம சொல்லணும். எல்லாம் வல்ல இறைவன் பாவ மன்னிப்புகள் தேடுவதற்கும் பெற்றோர்களுக்கு துவா செய்யக்கூடிய நல் குழந்தைகளாகவும் அவர்களை பராமரிக்கக்கூடிய நல்ல குழந்தைகளாகவும் பெருமானாரின் மீது அதிகம் அதிகமாக சலவாத்து சொல்லக்கூடியவர்களாகவும் என்னையும் உங்களையும் நம் குடும்பத்தாரையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.